Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
J N N Institute of Engineering, Chennai. Join C S C, A I N D S, Cyber Security, V L S I Design, M B A and more. Counseling code double one two six.
A D M K பக்கம் பிஜேபி இல்லைன்னா ஏடிஎம்கேல போயிருவாரா விஜய்?
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமையை யார் ஏற்று வரார்களோ அவர்களோட தான் கூட்டணின்றது. அதிமுக காலகட்டத்தில் என்னெல்லாம் பிரச்சனைகள் நடந்ததோ இன்னைக்கு அதை விட இரு மடங்கா திமுக காலகட்டத்தில் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப நீங்க ரெண்டு பேரும் போதும், அப்பா குட்டியப்பா எல்லாம் போதும், அண்ணன் வந்துட்டாருன்னு சொல்றோம், மாற்றுதான் சொல்றோம். திருப்பியும் அதிமுக
அப்பா ஓகே, குட்டியப்பான்னு யாரும்
எல்லாத்தையுமே மிக பிரம்மாண்டமாக பேசக்கூடிய மீடியாக்கள் வந்து போய் பெங்களூருக்கு நீதிமன்றத்துல போயிட்டு ஒரு லட்ச ரூபாய் அபராதம் கட்டிட்டு வந்தாரு, ஜாமீன் தொகை கட்டிட்டு வந்தாரு, ஏன் அதை பேசல? இதுக்கு பதில் சொல்லணும்ல. மண்டியிடுறது அவர்களுடைய வேலை, எதிர்த்து நின்று குரல் கொடுக்கறது தான் தலைவர் தளபதி அவர்களுடைய தம்பி தங்கைகளுடைய வேலையா இருக்கு.
சொல்றது ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு அப்புறம் நடைப்பயணம் களத்துல போயிட்டு களப்பணி ஆற்ற போறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்திருக்கு.
பம்பரத்தை விட வேகமாக இன்னைக்கு சுழண்டுகிட்டு இருக்கிறாரு. நாட்கள் குறைவாக இருக்குது. மக்களிடம் வந்து நம்ம வந்து மக்களை போய் சந்திக்க வேண்டியது இருக்கு. மக்கள் நம்மளை வந்து பார்ப்பாரு அப்படின்றதுல மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. தலைவர் தளபதி அவர்களை தான் இன்னைக்கு மாற்றா கொண்டு வரணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கான ஒரு தலைவன் வேணுன்றதை மக்கள் முடிவு பண்ணிட்டான். ஆகஸ்ட் பதினைந்துக்கு பிறகு நிச்சயமாக மக்களை நேரடியாக சந்திக்கக்கூடியது தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் இருக்கு.
புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் நேற்று ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, எங்களோட கொள்கை எதிரி பிஜேபி தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ வந்து ஏடிஎம்கே எதிரி கிடையாதா?
கொள்கை எதிரி பிஜேபி பிஜேபி பிஜேபின்றத சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதிமுக எதிரியான இன்னைக்கு ஆளுக்கூடிய கட்சியில அவர்கள் இல்லை. அதிமுக சின்ன பின்னமா மூன்றா நான்கா உடஞ்சு கிடக்குது.
எதை வச்சு சொல்றீங்க? எதை வச்சு சொல்றீங்க?
நம்ம அதிமுகவை ஒரு பக்கமும் ஒருபோதும் அவர்களை எதிர்பார்த்தது கிடையாது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமையில தான் கூட்டணி, பிஜேபி தான் எங்களுடைய கொள்கை எதிரின்னு சொன்ன இந்தியாவில் முதல் கட்சியும் தமிழக வெற்றி கழகம் தான். இது வரைக்கும் யார் சொல்லியிருக்காங்க?
இப்படிதான் சொல்லுவாங்க, கடைசி யார் பக்கத்துலயாவது யார் கூடயாதான் போய் நிற்பாங்க. அதே போலதான் ஏதோ ஒரு விஷயம் உள்ள போறதுனால தானே இந்த பேச்சு வெளியே வருது அப்படிங்கிற ஒரு கருத்து வெளியே போயிட்டு இருக்கு.
ஒன்னரை ஆண்டு குழந்தைய பார்த்து ஏன் இப்படியெல்லாம் பயப்படுறீங்கன்னு கேட்குறேன். ராத்திரி ஒரு மணிக்கு நாங்கள் ஏன் சுடுகாட்டுக்கு போகணும்னு கேட்குறேன். நடு ராத்திரியில் நாங்கள் ஏன் சுடுகாட்டுக்கு போகணும்?
அப்ப எதை சுடுகாடுன்னு சொல்றீங்க?
தலைமுறையே மாற்றக்கூடிய இடத்துல தலைவர் தளபதி அவர்கள் வந்து நிற்கிறார்.
அதாவது டிவிகே தலைவர் விஜய் அவர்களோட பிறந்த நாளுக்கு வந்துட்டு ஏடிஎம்கே சைடு இருந்து வாழ்த்துக்கள் வந்தது, பிஜேபில இருந்து எல்லா பக்கம் இருந்து வாழ்த்துக்கள் வந்தது. ஆனா டிஎம்கே சைடு இருந்து வரல. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
பிரச்சனையே உங்களை நோக்கி தான். அப்போ உங்களுக்கு அந்த பயம் இருக்குல்ல, அண்ணன் வந்துகிட்டு இருக்காருன்னு சொல்றேன். எழுபத்தி நான்கு ஆண்டுகளா இன்னமும் கையேந்தி மக்களை பிச்சை எடுக்க தானே வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் டிவிகே ஆதரவாளர் ஜலீல் அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வாழ்த்துக்கள், நலமா இருக்கேன்.
ஸோ ரொம்ப சைலண்ட்டாக இருக்குது, டிவிக்கில் என்ன நடக்குது அப்படிங்கிறதே வெளியே தெரியல.
ம்
எல்லா பக்கமும் ஒரு விஷயம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்னன்னா வந்து ஏடிஎம்கேல சேராததுக்கு ஒரு காரணம் வந்து பிஜேபியோட அவங்க இருக்கிறதுனால ஏடிஎம்கே பக்கம் விஜய் போகமாட்டுறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அப்போ ஏடிஎம்கே பக்கம் பிஜேபி இல்லைன்னா ஏடிஎம்கேல போயிடுவாரா விஜய் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. உங்களது கருத்து?
இல்லை, நீங்கள் வந்து புதுசாக ஒரு விஷயத்த சொல்கிறீங்க.
மாநாடு மேடையில் பிரகடனப்படுத்தும் போது தலைவர் தளபதி அவர்கள் சொன்ன ஒரே விஷயம், தவெக தலைமையில் தான் கூட்டணின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் அவர் கொண்ட கொள்கையில் உறுதியாக தான் இருக்கிறார். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமையை யார் ஏற்று வரார்களோ அவர்களோட தான் கூட்டணின்றது, புரியுதுங்களா? அவர்கள் கூட நாங்கள் போயிடுவோமான்றது மிக வியப்பான ஒரு வார்த்தையாக இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
இல்ல, மிக வியப்பா இருந்தாலும் ஒரு நடைமுறையில இப்போ வந்து காலம் காலமா மக்கள் பா காலம் காலமா மக்கள் பார்த்துட்டு வந்தது டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி அப்படிதான் பார்த்துட்டு வந்திருக்காங்க.
இல்லை, நடைமுறைக்கு அப்பாற்பட்டதுன்னு சொல்கிறேன். அதுக்கான மாற்று தான் தலைவர் தளபதின்னு சொல்கிறோம். மக்களுக்கான ஒருத்தர் வேணும் அப்படின்றதுனால தான். அதிமுக காலகட்டத்தில் என்னெல்லாம் பிரச்சனைகள் நடந்ததோ இன்னைக்கு அதை விட இரு மடங்காக திமுக காலகட்டத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் போதும், அப்பா குட்டியப்பா எல்லாம் போதும், அண்ணன் வந்துட்டாருன்னு சொல்கிறோம், மாற்று தான் சொல்கிறோம். அப்போ நீங்கள் திருப்பியும் அண்ணா திமுக குட்டியப்பா யாரு?
அப்பா ஓகே, குட்டி அப்பான்னு யார சொல்றீங்க?
அவரோட பையன் தான் குட்டியப்பா, அப்பாவுடைய பையன் குட்டியப்பா, அவ்வளோதான்.
ஓகே. ம் ம்
எல்லாத்தையுமே மிக பிரம்மாண்டமாக பேசக்கூடிய மீடியாக்கள் வந்து போய் பெங்களூருக்கு நீதிமன்றத்தில் போயிட்டு ஒரு லட்ச ரூபாய் அபராதம் கட்டிட்டு வந்தார், ஜாமீன் தொகை கட்டிட்டு வந்தார், ஏன் அதை பேசலை? இதுக்கு பதில் சொல்லணும்ல. சனாதானத்தை எந்த வடிவத்தில் வந்தாலும் எதிர்ப்போனார், அங்கேயும் போய் ஆமாம் நான் எதிர்க்கிறேன்னு சொல்ல வேண்டியதானே, போய் உள்ளே உட்கார வேண்டியதானே? மண்டியிடுறது அவர்களுடைய வேலை. எதிர்த்து நின்று குரல் கொடுக்கறது தான் தம்பி த தலைவர் தளபதி அவர்களுடைய தம்பி தங்கைகளுடைய வேலையாக இருக்குது. நீங்கள் சொல்லிங்க இல்லையா, தவெக வந்து ரொம்ப அமைதியாக இருக்குன்னு. இல்லை, இன்னைக்கு இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவில் எப்படி தலைவர் தளபதி அவர்களுடைய இன்னைக்கு ஒரு கரமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாரோ சகோதரர் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பதிவு பண்ணியிருக்கிறாரு. இனி அடுத்து இந்த தமிழகத்தில் எதிர்கட்சியாக நாங்கள் செயல்படுவோம்னு சொல்லியிருக்கிறார். ஐம்பத்தி நான்கு வாரங்களுக்கு நீங்கள் தான் எதிர்கட்சியாக பார்க்க போறீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய அத்தனை கண்டனங்களும் போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் கண்டன அறிக்கைகளும் தமிழகத்தில் தொடர்ச்சியாக பதிவு பண்ணிக்கிட்டு இருக்க மிகப்பெரிய கட்டமைப்போட பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரே கட்சி தமிழகத்தில் தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான்.
ஓகே. விஜய் அவர்கள், அதாவது டிவிகே தலைவர் விஜய் அண்ணா அவர்களோட பர்த்டேக்கு அப்புறம் வந்துட்டு நடைப்பயணம் எல்லா வந்து தமிழகத்தில் இருக்க எல்லா ஊர்களுக்குமே நடைப்பயணம் மேற்கொள்ள போறாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு போச்சு. இப்போ ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு அப்புறம் நடைப்பயணம் தலைவர் அவர்கள் நடைப்பயணம் மேற்கொள்வார். எல்லாரிடமுமே வந்துட்டு களத்துக்கு வரலன்னு சொல்லாதவங்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் களத்துல போயிட்டு களப்பணி ஆற்ற போறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்திருக்கு. அதை பத்தி உங்களுக்கு கருத்து?
இல்லை, இப்போ இது வந்து ஏற்கனவே ஏற்கனவே உள்ள திட்டமிடுதல் தான். இன்றைக்கி புதுசாக ஒரு விஷயத்துக்காக இல்லை. இவர்கள் சொல்லிட்டதுனாலலாம் ஒரு விஷயம் கிடையாது. எதிர்கட்சிகள் பேசக்கூடிய விஷயமே இவர் இப்போது தான் எல்லாமே பண்ண போகிறாருன்றது ஆல்ரெடி எல்லாமே தெரிஞ்ச அஜெண்டா ஒரு விஷயம்தான். புரியுதுங்களா? வரக்கூடிய நேரத்தில் நான் வருவேன், பட வேலைகளை முடிப்பேன், மக்களுக்காக இறங்குவேன், களத்துக்கு வருவேன், நேரடியான மக்கள்களை சந்திப்பேன், தொடர்ச்சியாக எல்லாத்துக்குமான பதில்கள் இருக்குது, மக்கள் குறைகளை கேட்பேன், தமிழக தேர்தலில் நேரடியாக போட்டியிடுவோம், சாமானிய பண்ணையார் முதலாளித்துவத்தை எதிர்த்து சாமானிய மக்களை களம் இறக்கியிருக்கிறேன் அப்படின்றத தலைவர் தளபதி அவர்கள் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். புரியுதுங்களா?
அவர் என்ன கொள்கையின் கோட்பாடின்படி பயணத்தை மேற்கொண்டுகிட்டு இருக்கிறாரோ அந்த பாதை தெளிவாக இருக்குது. அதனால பயணம் உறுதியானதாக இருக்கிறது. அதனால பயணமும் வேகமாக இருக்குது. அந்த பயணத்தின் அடிப்படையில் ஒரு ஒரு கட்டமைப்பு இந்த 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 நாட்களில் இது இதுன்னு இப்போ வரக்கூடிய இன்னும் ஒரு நாலஞ்சு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இருக்குது, மாநில நிர்வாகிகள் கூட்டம் இருக்குது கூட்டம் இருக்குது.
நான்காம் தேதி கூட்டம் இருக்கிறது. ஆ
எல்லாத்தையுமே என்ன பண்ணணுமோ அந்த அட்டவணைப்படி எல்லாத்தையுமே நடத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகம் இன்னைக்கு ஓய்வு எடுக்கக்கூடிய கட்சி இல்லை, ஆயிரம் மடங்கு வேகமாக அனைத்து அனைத்து வேலைகளையுமே செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடியது. பொதுச் செயலாளர் ஒரு நாள் தேனியில் இருக்கிறாரு, ஒரு நாள் வந்து இப்போ திருநெல்வேலியில் இருக்கிறாரு, ஒரு நாள் சென்னையில் இருக்கிறாரு, இன்னைக்கு வேற ஒரு ஊரில் இருக்கிறார். புரியுதுங்களா? பம்பரத்தை விட வேகமாக இன்னைக்கு சுழண்டுகிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு நாட்கள் குறைவாக இருக்குது. மக்களிடம் வந்து நம்ம வந்து மக்களை போய் சந்திக்க வேண்டியது இருக்கு. மக்கள் நம்மளை வந்து பார்ப்பாரு அப்படின்றதுல மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. தலைவர் தளபதி அவர்களை தான் இன்னைக்கு மாற்றா கொண்டு வரணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கான ஒரு தலைவன் வேணுன்றதை மக்கள் முடிவு பண்ணிட்டான். அதனால மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. அதனால தலைவர் தளபதி அவர்களும் தெளிவாக இருக்கிறாரு. அவருடைய பாதையும் பயணமும் தெளிவாக இருக்கு. ஆகஸ்ட் பதினைந்துக்கு பிறகு நிச்சயமாக மக்களை நேரடியாக சந்திக்கக்கூடியது தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் இருக்கு.
கண்டிப்பா. புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் நேற்று ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, எங்களோட கொள்கை எதிரி பிஜேபி தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ வந்து ஏடிஎம்கே எதிரி கிடையாதா?
இல்லை, ஆரம்பத்திலிருந்தே இது முதல் நாளிலிருந்தே கொள்கை எதிரி பிஜேபி பிஜேபி பிஜேபின்றத சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
டிஎம்கே எதிரி கிடையாதா? ம்
பிஜேபி வால் பிடிச்சிக்கிட்டு போகக்கூடியவர்கள்ட்ட போய் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்பவும் சொல்றேன், அதிமுக எதிரியான இன்னைக்கு ஆளுக்கூடிய கட்சியில அவர்கள் இல்லை. அதிமுக சின்ன பின்னமா மூன்றா நான்கா உடஞ்சு கிடக்குது.
எதை வச்சு சொல்றீங்க? எதை வச்சு சொல்றீங்க உடைஞ்சு கிடக்குது அப்படிங்கிறத எதை வச்சு சொல்றீங்க?
ஆமா, அவர் போன கடந்த காலத்துல இருந்ததை விட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போதுல இருந்ததை விட நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ளதை பேசுவோம். அதுக்கப்புறம் உள்ளதுல வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், இபிஎஸ், சின்னம்மா, டிடிவி இப்படின்னு இவங்க எல்லாருமே இருக்காங்க. அதேமாரி இபிஎஸ் கூட இருக்கக்கூடியவர்களே எல்லாரும் ஒரு ஒரு பக்கம் பொங்கி எழுந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? அவர்களுக்குள்ளேயே ஆன சலசலப்புகள் இருக்கு. ஒரு பக்கம் செங்கோட்டையன் தனியான ஒரு பயணத்தை மேற்கொண்டுகிட்டு இருக்கிறாரு. இப்படி அவர்களுக்குள்ளான கட்டமைப்புகளே ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்கு. புரியுதுங்களா? தான் நம்ம அதிமுகவை ஒரு பக்கமும் ஒருபோதும் அவர்களை எதிர்பார்த்தது கிடையாது.
சரி,
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமையில தான் கூட்டணி மக்களுக்கும் மண்ணையும் நேசிக்கக்கூடியவர்கள், மாற்றத்தை வேணும் நினைக்கக்கூடியவர்கள் வரலாம், வந்தால் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தருவேன்னு சொன்ன ஒரே தலைவர் தளபதி மட்டும்தான். இரண்டாயிர பிஜேபி தான் எங்களுடைய கொள்கை எதிரின்னு சொன்ன இந்தியாவில் முதல் கட்சியும் தமிழக வெற்றி கழகம் தான். இது வரைக்கும் யார் சொல்லியிருக்காங்க? சொன்ன அத்தனை பேருமே கூட்டணியில போய் நின்றுருக்கிறாங்க, பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு கூட்டணியில சேர்ந்து சவாரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகத்துக்கு அந்த மாதிரி ஒரு நிலை இல்லை. தமிழக மக்கள் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமா மாற்றமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா இதே தான் இந்த கேள்வி வந்துட்டு நான் கேட்க கேட்கக்கூடாது, ஆனாலும் நான் கேட்கிறேன். இப்படிதான் சொல்லுவாங்க, கடைசி யார் பக்கத்துலயாவது யார் கூடயாவது தான் போய் நிற்பாங்க. அதே போலதான் விஜய் அவர்களும் கடைசி நேரத்துல பிஜேபி கூடயாவது ஏடிஎம்கே கூடயாவது போயிருவாரு அப்படிங்கிற கூட்டணியை பத்தின பேச்சு எல்லா இடங்களையும் பேசப்பட்டுட்டு வருது. எடுத்தாலே விஜய் அப்படின்னு எடுத்தாலே கூட்டணியை பத்தி தான் பேசுறாங்க. ஒருவேளை இவங்களோட போயிருவாங்களோ, ஒருவேளை இவங்களோட போயிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி இந்த பேச்சு வருது. அப்போ ஏதோ ஒரு விஷயம் உள்ள போறதுனால தானே இந்த பேச்சு வெளியே வருது அப்படிங்கிற ஒரு கருத்து வெளியே போயிட்டு இருக்கு. அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
ஒன்றரை ஆண்டு குழந்தைய பார்த்து ஏன் இப்படியெல்லாம் பயப்படுறீங்கன்னு கேட்குறேன். இன்னொரு விஷயம், ராத்திரி ஒரு மணிக்கு நாங்கள் ஏன் சுடுகாட்டுக்கு போகணும்னு கேட்குறேன். நடு ராத்திரியில் நாங்கள் ஏன் சுடுகாட்டுக்கு போகணும்?
அப்ப எதை சுடுகாடுன்னு சொல்றீங்க?
நீங்கள் என்ன கேள்வி கேட்டீங்க?
ம் பிஜேபி ஏடிஎம்கே.
பிஜேபியோட போகணுமான்னு கேட்டீங்க இல்லையா?
ஆமா ஆமா.
இது நாங்கள் நடுராத்திரியில் எழுந்திரிச்சு நாங்கள் ஏன் சுடுகாட்டுக்கு போகணும்னு கேட்குறேன். எங்களுடைய பாதை தெளிவாக இருக்குது, பயணத்தில் உறுதியாக இருக்கும், மக்கள் முன்னாடி மக்கள் மன்றத்தில் வச்சுருக்கிறோம். மக்கள் மாற்றத்தை விரும்புகிறான். இவன் தான் தலைவன் முடிவு பண்ணிட்டான். மாற்றத்திற்கான இங்கே ஒரு தலைமுறையே மாற்றக்கூடிய இடத்துல தலைவர் தளபதி அவர்கள் வந்து நிற்கிறார்.
சிறப்பு. ம் ம்
புரியுதுங்களா? அப்பேற்பட்ட ஒரு இடத்த இன்னைக்கு தலைவர் தளபதி அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதனால தான் எழுபத்தைந்து ஆண்டுகளும் புலம்புறீங்க, ஐம்பத்தி நான்கு ஆண்டுகள் கட்சியும் புலம்புறீங்க, தேசிய கட்சிகளும் புலம்புறீங்க, தேசிய கட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணிகளும் புலம்புறீங்க, தமிழகத்தில் இங்கே ஒன்றியத்தில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளும் புலம்புறீங்க, கூட்டணியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் வாய்க்கு வா வா வாடகைக்கு வாயை எடுத்து பேச விடுறீங்க. ஆனால் எதற்கும் அது அஞ்சாதவர்கள் இந்த சலசலப்புக்கெல்லாம் அஞ்சாது பணங்காட்டு நரின்றதை போல சலசலப்புக்கு அஞ்சாமல் பாதையில் தெளிவான பயணத்தோடு போயிட்டு இருக்கிறது தான் தமிழக வெற்றி கழகம்.
தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லும்போது இந்த கேள்வி நான் கேட்கிறேன். ஆஹ் தலைவர் அவர்கள், அதாவது டிவிகே தலைவர் விஜய் அவர்களோட பிறந்த நாளுக்கு வந்துட்டு தமிழிசை அவங்க வாழ்த்துக்கள் சொன்னாங்க. ஏடிஎம்கே சைடு இருந்து வாழ்த்துக்கள் வந்தது, பிஜேபியிலேருந்து எல்லா பக்கம் இருந்து வாழ்த்துக்கள் வந்தது. ஆனால் டிஎம்கே சைடு இருந்து வரலை. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அவர்களுக்கான காரணத்தை நான் தேட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
புரியுதுங்களா? வாழ்த்துக்கள் சொல்வது இயல்பான ஒரு விஷயம். எவ்வளோ பேர் எவ்வளோ பேருக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. பிரதமர் மோடி பிரதமராக வரும்போது கூட அதுக்காக வாழ்த்துக்கள் பல பேர் சொல்லியிருக்கிறாங்க. புரியுதுங்களா? இது வந்து ஒரு ஜனநாயகம். புரியுதுங்களா? வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்து சொல்லக்கூடிய ஒரே கிரவுண்டில் நின்று விளையாடி கூட தோற்று தோற்று போயிட்டாங்கன்னா அவர்களுக்கு வந்து கை கொடுத்துட்டு கட்டி அணைச்சிட்டு நன்றி சொல்லிட்டு போவது மரபு இல்லையா?
சரி.
இது உலக நா உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதனாக வாழக்கூடிய ஒரு மனித நேயம். நமக்கு மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ளவனுக்கு மட்டுமில்லை, உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை பேருக்கும் ஒரு மனித நேயத்துக்கான ஒரு பண்பு. புரியுதுங்களா? அவருடைய பிறந்த நாளுக்கு எத்தனையோ பேர் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கலாம், வாழ்த்துக்கள் சொல்லாமல் இருக்கலாம். சொல்லாதவர்னால அவர் திருப்பி ஐம்பத்தோரு வயசுலேயே நிற்க போறாரா? ஐம்பது வயசுலேயே நிற்க போறாரா? எது மாறாமல் இருக்க போதா? நீங்கள் ஏன் சொல்லலைன்னு வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்க போறாரா? பிரச்சனையே உங்களை நோக்கி தான். அப்போ உங்களுக்கு அந்த பயம் இருக்குல்ல, அண்ணன் வந்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்கிறோம்.
என் நேரு அவர்கள் வந்துட்டு எம்ஜிஆரை மையமாக வச்சு தலைவர் விஜய் அவர்களை குத்தி காமிக்கிற மாதிரி சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. எவ்வளோ பேரும் அரசியலில் வந்துட்டு போயிட்டாங்க, புதுசாக கட்சி ஆரம்பிச்சவங்கலாம் என்ன பண்ணிட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சும், புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறவங்களுக்குலாம் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், உங்களுக்கு மேலே பெரிய பெரிய அப்பனெல்லாம் இருக்கிறாங்க, நீங்கள் குட்டி குழந்தை அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அப்பனெல்லாம் பார்த்துருப்பாரு, மகனை பார்த்தது இல்லைல்ல. மகன் வந்திருக்கிறாருல்ல, அப்பா கூட இருக்கிறதுனால அப்பனை பார்த்துட்டாரு இல்லையா? குட்டி அப்பாவை கூட இருக்கிறதுனால குட்டி அப்பாவையும் பார்த்துட்டாரு. அண்ணனை பார்த்தது இல்லைல்ல.
பல அப்பன்களை பார்த்துருப்பார் அவர். அண்ணனை பாருங்கன்னு சொல்கிறோம், மக்கள் பார்க்குறாங்கன்னு சொல்கிறோம், மக்கள் மனங்களை வென்றெடுத்திருக்கிறாருன்னு சொல்கிறோம்.
ம்.
உங்களுக்கு பயம் ஏன் இவ்வளவு பயம்? பி கே சேகர் பாபு ஒரு பக்கம், இவர் ஒரு பக்கம், அவர் ஒரு பக்கம், துரைமுருகன் ஒரு பக்கம், குட்டியப்பா ஒரு பக்கம், அப்பா ஒரு பக்கம். ஏன் ஏன் பதட்டமும் பயமும்? ஏன் இந்த கொதிநிலைக்கு ஆளாகிறீங்க? உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன? நல்ல மனோதத்துவ டாக்டரை தான் நீங்கள் போய் பார்க்கணும்.
ம்.
பயம் இல்லைல்ல.
யாரை பார்க்க சொல்றீங்க டாக்டர்?
யாரெல்லாம் கொதிக்கிறீங்க அத்தனை பேரும் போய் பாருங்கன்னு சொல்கிறோம்.
ம்.
எழுபத்தி நான்கு ஆண்டுகள் கட்சி, எழுபத்தி எழுபத்தி நான்கு ஆண்டுகளா இன்னமும் கையேந்தி மக்களை பிச்சை எடுக்க தானே வச்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்க போடுற ஒரு சோறு, நீங்க கொடுக்குற ஆயிரம் ரூபாய் பணம், மக்களை அனாவசியமா பேசக்கூடியது, இலவச பயணம். யார் கேட்டா? போய்கிட்டு இருக்க பஸ்ஸில் பின்னாடி வீலு கலந்து தொமான்னு புழுது வீலு தனியா ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லாம் ஸ்டாலின் பஸ் பயணம்னு சொல்றாங்களா? ஸ்டாலின் பாதியிலே புடுங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு, அதை போய் பாருங்கன்றேன். குட்டி அப்பாவுக்கு வேற வேலை இல்லையே, அதையாவது போய் பாருங்க. அந்த டயரை வச்சு எல்லாம் இந்த பனங்கொட்டையை வச்சு இப்படியே விளையாடிக்கிட்டு இருப்பாங்களா? ரெண்டு வீலையும் வச்சு சொறி விளையாடுங்க நீங்களும் அன்பில் மகேஷும் போய். அதுக்கு நேரம் இருக்கும்ல உங்களுக்கு. மக்களை ஏன் பார்க்குறீங்க? இருக்கக்கூடிய எத்தனை பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு இங்கே நாட்டில். இந்த மூன்று நாளில் நான்கு நாட்களில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எப்படி இருக்கு சொல்லுங்க. இந்த அப்பா தானே இந்த நாட்டினுடைய முதல்வர், அவர் தானே துறை துறையினுடைய அமைச்சராக இருக்கு.
ஆமா.
எத்தனை எத்தனை பிரச்சனைகள், ஒன்றா ரெண்டா? திருப்புவனத்தில் என்ன நடந்திருக்கு? சாத்தான்குடத்தில் நடக்கும்போது எப்படி கொதிச்சிங்க? இன்னைக்கு ஏன் கொதிக்க மாட்டீங்க? இப்போ தக்காளி சட்னியா? அன்னைக்கு ரத்தமாக இருந்தது. அப்போ உங்களுக்கு வெக்கமாகவே இருக்காதான்னு கேட்குறோம். இந்த நுங்கம்பாக்கத்தில் நேற்று காலையில் எட்டு வயசு பாலிய எட்டு வயசு பிள்ளைய பாலியல் வன்புணர்வு பண்ணி ஒரு எஸ்ஐ, சட்டத்தை பாதுகாக்கக்கூடியவர், அவரை இப்போ காப்பாத்துறாங்க.
ம்.
சட்டம் சட்டத்தை காக்கி சட்டையை பாதுகாக்குதான். எப்படி? பெத்த தகப்பன் மேலே வழக்கு போடுறீங்க, ஒட்டுமொத்த குடும்பம் போராடிக்கிட்டு இருக்கு நாற்பத்தெட்டு மணி நேரமாக. மீடியா வெளிச்சம் இப்போ தான் கிடைக்கிது. இப்போ என்ன சொல்ல போறீங்க? ஐஐடியில் ஒரு மாணவிக்கு நடந்த பிரச்சனைக்கு என்ன சொல்ல போறீங்க? உயர்கல்வித்துறை அமைச்சர் எங்கே போயிட்டீங்க? பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் எங்கே போயிட்டீங்க? நான் அப்பா இருக்கேன், அப்பா அப்பா எங்கே போயிட்டீங்க? அப்பா குட்டி அப்பா பெங்களூர் போயிட்டாரு, அப்பா வாங்க. சேகர் பாபு சொல்லுவார், எங்கே போயிட்டாரு? இப்போ கே நேரு வர வேண்டியதானே, எங்கே போயிட்டீங்க? அப்போ மக்களை பற்றி கவலைப்படுறவங்களா நீங்கள்?
ம்.
அடித்த காசை கொள்ளை அடித்ததை நீங்கள் வந்து காப்பாற்றுறதுக்கான நாடகத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க ரெண்டு பேரும். சமீபத்தில் முருகன் மாநாடு நிகழ்ச்சியில் ஒரு அமைச்சர் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு, முன்னாள் அமைச்சர்.
ம்.
ஃபோன் வருதுன்னு அலறி அடிச்சுட்டு ஓடுறாரு. என்னடான்னு பார்த்தா பல கோடி ரூபாய் பணத்தை வீட்டில் பதுக்கி வச்சிருந்த பணத்தை காணலைன்ற ச தகவல். அந்த பணத்தை தேடி சுத்துறாங்க. உடனே அவர் வந்து ஆளக்கூடிய அமைச்சர் ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணாராம். எப்படி? அப்போது நான் இல்லைன்னா நீ என்னை பாதுகாக்கணும், நீ இல்லைன்னா நான் உன்னை பாதுகாப்பேன். ஈவன் டெக் பாலிசியை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இந்த ரெண்டு பேருக்கும் தான் இப்போ பெரிய பிரச்சனை, உங்கள் ரெண்டு பேருக்கும் இல்லையா? அதுக்கான மாற்று தான் அண்ணன் தலைவர் தளபதி.
ம்.
இதுதான் உங்களால் பிரச்சனைன்ற.
இதற்கான விடயங்க ம மக்கள் கண்டுபிடிச்சிட்டான் விடயங்கத்தை. அதனால உங்களால் ஜீர்ணிச்சிக்க முடியல. எப்படி ஒருத்தன் வந்தான், நம்ம நீ இல்லைன்னா நானு, நான் இல்லைன்னா நீ, ரெண்டு பேர் தானே இருக்கணும். இங்கே எப்படி மூணாவது ஒருத்தன் வந்தான்? அதுதான் இவர்களுக்கு பிரச்சனை. உழைச்சவனுடைய காசு இல்லை, அதனால பயம் அதிகமாக தான் இருக்கு.
இப்ப நான்காம் தேதி நடக்க போற அந்த கூட்டம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நான்காம் தேதி நடக்கக்கூடிய கூட்டத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும், முக்கிய அறிவுறுத்தல்கள் இருக்கும். அடுத்த கட்டமாக என்னென்ன பண்ணணும், தலைவர் தளபதியினுடைய சுற்றுப்பயணங்கள் இருக்குது, அதுக்கு அடுத்த கட்ட வேலைகள் இருக்குது. தொடர்ச்சியாக எல்லா மாவட்டங்கள் தோறும், பகுதிகள் தோறும், கிளைக்கழகங்கள் தோறும் பொதுக்கூட்டங்கள் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. நலத்திட்ட உதவிகள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. யாருக்கெல்லாம் என்னென்ன தேவைப்படுதோ அதெல்லாம் செய்யுங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. களத்தில் இறங்குங்கன்றாரு. நேரடியாக மக்களை சந்திக்கிறதுக்கு இருக்கக்கூடிய தம்பி தங்கைகள் எல்லாருமே பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நேரடியாக களத்துக்கு வந்திருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பகுதியிலும் மிக பிரம்மாண்டமான பொதுக்கூட்டங்களை தமிழகம் முழுக்க போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இதே போன்ற அறிவுறுத்தல்கள் அறிவுறுத்தல்கள் இருக்கும். என்னென்ன நாளைக்கு பண்ணணுன்றது இருக்கும். அதுக்கான தயார் நிலைகள் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. அதற்கான ஒரு இப்போ நாலாம் தேதி நடக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் அறிவிப்புகள் வரும்.
நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க, கூட்டத்துல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்கீங்க. இதுக்கப்புறம் டிவிகேல என்ன நடக்குதுன்னு காத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
வாழ்த்துக்கள்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
J N N Institute of Engineering, Chennai. Join C S C, A I N D S, Cyber Security, V L S I Design, M B A and more. Counseling code double one two six.